Hi all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். முருகனின் ஐந்தாம் படை வீடான திருத்தணியோட டே 2 வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங்லேருந்து எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டாங்க. நானும் குட்டீஸ் எல்லாம் கிளப்பி விட்டுட்டு ஃபைனலாக நானும் குளிக்க போயிருந்தேன். தலைக்கு வைக்கிறதுக்கு பூ வந்து சிசர் இல்லைன்னு சொல்லி பல்லில் கடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ தேவியக்கா பார்த்துட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தா. கமெண்ட்ல வந்து சில பேர் போடுவாங்களாம், பூ வந்து இறைவனுக்காக படைக்கப்பட்டது, அதை வந்து பல்லுலலாம் கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. எனக்கு கண்டென்ட் சூப்பராக கொடுத்துருந்தாங்க ஃபன்னாக. ஆனால் வந்து பின்னாடி முருகர் பாட்டு போயிருந்தனால அதை வந்து என்னால் அப்லோட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் நானும் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நானுமே சூப்பராக அழகாக சாரீலாம் வேர் பண்ணிட்டு கிளம்பிட்டேன். தென் எல்லோரும் குரூப்பாக கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீடியோலாம் கவர் பண்ணிவிட்டு எல்லாரும் சேர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லலான்னு சொன்னதுக்காக
எல்லாரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லலாமா?
மலையாண்ட போய் சொல்லிக்கலாம்.
ஏய், இங்க ஒண்ணு சொல்லிட்டு போலாம்.
அங்க போய்
சரி, சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
மாமா, அம்மா, அப்பா 3 பேரும் சேர்ந்து செம்ம ஃபன்னாக சவுண்டாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டு பால் குடத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். 108 புஷ்ப காவடியிலே வந்து பால் குடத்துக்கு வந்து ஒரு டோக்கனுக்கு வந்து 600 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக வந்து நம்ம விநாயகர் கோயிலில் நம்ம வீட்டிலேருந்து இந்த சில்வர் குடம் எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பால்லாம் ஊற்றிட்டு அது மேலே ஒரு ப்ளவுஸ் பிட்டு புஷ்பம் வச்சு ஸோ அப்படியே நாங்களுமே பால் குடம்லாம் ரெடி பண்ணியாச்சு. டே 1 vlogல சொல்லியிருந்தேன்ல, அம்மா வந்து விநாயகர் கோயிலில் பூஜை வச்சுருந்தாங்கன்னு. அந்த விநாயகர் கோயிலேருந்து தான் நாங்களும் பால் குடம் எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் யானை முகத்தானே சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு திவேஷ் வந்து இந்த வேல் தான் போடுறாங்க. அதுக்குள்ளே என்னோட ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அவங்களுமே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு என்னோட ஹஸ்பண்டும் பசங்களும் மட்டும் காரில் வந்திருந்தாங்க. நாங்களாம் வந்து மலை ஏறி தான் வந்திருந்தோம். பால் குடம் எடுக்கிறதுனால ஃபோன் வந்து என்னோட கையில் இல்லை, பாப்பா கையில் தான் கொடுத்து வச்சுருந்தேன். ஸோ போகும்போது வந்து எந்த வீடியோவுமே நான் எடுக்கவே இல்லை. நெக்ஸ்ட்டு பால் குடத்தை நல்லபடியாக முருகனுக்கு செலுத்திட்டு இந்த இடத்துல தான் முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லாரோட பாலையும் எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக நாங்கள் வந்திருந்த நேரம் வந்து சாமிக்கு சூப்பராக அலங்காரம் பண்ணி அப்போ தான் ஸ்க்ரீனை விளக்கி நல்லா தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிருந்தாங்க. ஒரு செகண்ட் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. சாமியை நல்லா வேண்டிட்டு என்னோட வேண்டுதலையும் சாமி கிட்ட செலுத்திட்டு திவாக்கு இந்த வாட்டியும் சாமி மருள் வந்து தான் வேல் போட்டிருந்தாங்க. சாமி ஆடினதுக்கப்புறம் திவேஷ்க்கு ஒரு 2-3 நாளைக்கு உடம்புலாம் அவ்வளோ பெயினாக இருக்கும். லாஸ்ட் இயருமே அப்படி தான் அவனுக்கு இருந்துச்சு. நெக்ஸ்ட் நம்ம தணிகை சுப்பிரமணிய சுவாமியை சூப்பராக தரிசனம் பண்ணியிருந்தோம். அழகான அலங்காரத்தில் இருந்தார்.
அண்ட் then வெளியே வந்துட்டு எல்லாரும் குரூப்பாக ஒரு வீடியோ எடுத்துட்டு அவங்க எல்லாருமே காரில் இறங்கிட்டாங்க. நானும் அப்பா அக்காங்க மட்டும் படிக்கட்டு இறங்கி வந்திருந்தோம். அங்கே மலை இறங்க இறங்கவும் ஜனம் வந்து ஏறிட்டு தான் இருந்துச்சு. அண்ட் then எந்த வருஷமும் இவ்வளோ ஜனம் நான் பார்த்ததே இல்லை. எனக்கு கருத்து தெரிஞ்சு எப்படியோ நான் ஒரு 6th படிக்கும் போதுலேருந்து இந்த ஆடிப்பூரம் ஃபெஸ்டிவலுக்கு திருத்தணிக்கு வந்துடுவோம். அண்ட் then சில வீடியோ கிளிப்ஸ்லாம் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். மலை இறங்கி சரவண பொய்கை வர வரைக்கும் ஜனம் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சத்திரத்துக்கு வந்துட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்ருந்தோம். வடை பாயாசத்தோடு சாப்பாடு போடுவாங்க. பட் நாங்கள் போயிருந்த டைமுக்கு வந்து எங்களுக்கு இந்த சாப்பாடு தான் இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்துட்டு பேக்லாம் பண்ணிவிட்டு சென்னைக்கு வந்து கிளம்பியாச்சு. போகிற வழியில் டோல்கேட் தாண்டினதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்கள்ல, அங்கே நின்று கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டு சாமிக்கு வந்து அந்த தேங்காய் பழம்லாம் வச்சு நெய்வேத்தியமாக பால் காசி வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நல்லபடியாக சாமியை கும்பிட்டாச்சு. அண்ட் then அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் வந்து அப்பா வந்து மாலை கழட்டி விடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து மாலையை கழட்டி விடுவாங்க. முருகாப்பாக்கு போட்ட மாலையை நல்லபடியாக கழட்டி அவர் காலாண்டியே வச்சாச்சு. ஸோ கைஸ், அவ்வளோதான், இந்த திருத்தணி ட்ரிப் vlog முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் இந்த 30 டேஸில் வந்து 6 படை வீட்டில் 3 படை வீடை நம்ம நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு எந்த படை வீட்டுக்கு முருகர் அழைக்கிறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணு. Thanks for வாட்சிங். பாய். திருத்தணி முருகனுக்கு அரோகரா.